ASM INFO நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி வரும்போதும் மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே இருக்கும். ஏன் அப்படின்னா, சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அந்த 2.5 வருட காலங்கள் வந்து அவங்க நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் 3, 6, 11 இந்த இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் அவங்க நீண்ட நாள் லட்சியங்கள் நிறைவேறுது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அதனாலேயும் இந்த ஏன்னா இது 2.5 வருடம் அப்படின்ற பட்சத்தில் அதன் சனிப்பெயர்ச்சி அப்படின்னும் போது அதில் ஒரு பயம் கலந்த ஒரு ஆர்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மக்களிடையே ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்தோம்னா பொதுவாகவே அவங்க ரொம்ப கம்பீரமாகவும் ரொம்ப தைரியசாலியாகவும் எதையும் வெல்லக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க, எந்த சூழ்நிலையும் கையாளக்கூடியவங்களா. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு 2.5 வருடமாக கண்டகச்சனி இப்போ நடக்கும் பொழுது அவங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு எதிர்மறை சிந்தனை, சுய சந்தேகம், தன்னால் முடியுமா முடியாதா அப்படின்ற நிலை, தன்னை சுற்றி இருந்தவர்கள் தனக்கு உதவியாக தனக்கு நட்பாக இருந்தவர்கள்லாம் விலகி செல்லக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கும். அதே நேரத்தில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பிஸ்னஸில் மிகப்பெரிய லாஸ் எல்லாம் வரக்கூடிய நிலை, கூட்டாளிகளால் ஏமாற்றப்படக்கூடிய நிலை, உறவுகளால் தன் நம்பியிருக்கக்கூடிய உறவுகளால் மனக்கசப்புகள், இந்த மாதிரியான சூழல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, முக்கியமாக இடுப்பு எலும்பு, இடுப்பு, முதுகுத்தண்டு இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள். எப்பயுமே ஒரு மனக்குழப்பத்தோடையே ஒரு சிறு பயத்தோடையே அவங்க வாழக்கூடிய சூழல் அவங்களுக்கு ஒரு இந்த கண்டகச்சனியில் ஏற்பட்டிருக்கும். சரி, இப்போ அவங்களுக்கு என்ன சார் நடக்க போகுது? அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஜாப்ல பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல குருவும் இருந்ததுனால. ஓகேங்களா. இப்போ அவங்களுக்கு அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆக போகுது. அஷ்டம சனினா 8ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம். பொதுவாகவே நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தோம்னா அஷ்டம சனியோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா கண்டகச்சனியை விட. அது உண்மையாக இருந்தாலும் குரு பகவான் 11ஆம் இடம் ஓரளவுக்கு நம்ம ஓரளவுக்கு நெகட்டிவ்ஸ் வந்து குறையும். ஏப்ரல் மாதத்துலேருந்து குரு பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால. சரி, இருந்தாலும் இந்த அஷ்டம சனியோட தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, நம்ம எடுக்கும் முயற்சிகளில் தடைகள், தாமதங்கள், நமக்கு உதவி செய்கிறோன்னு சொல்கிறதெல்லாம் விலகி போகிறது, நம்ம செய்யாத தவறுக்கு நம்ம தண்டிக்கப்படுறது, மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்ய போய் அதனால் நமக்கு உபத்திரவங்கள் ஏற்படுறது, வாகன பயணங்களில் பிரச்சனை, இரவு நேர பயணங்களில் நீண்ட தூர பயணங்கள்லாம் போகும்போது அதில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுறது. அதனால் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது நல்லது. யாரையும் முழுமையாக நம்ப, ஏன்னா நம்ம சாதாரணமாக நம்புகிற ஒரு ஆள் வந்து நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுவான். அதே மாதிரி நம்ம பயணங்கள் போகணும்னா நம்மளுடைய ஆடை ஆபரணம் இதையெல்லாம் வந்து மிகவும் பாதுகாப்பாக வச்சு, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா நிறைய பேர் நம்ம நியூஸ்லலாம் பார்த்துருப்போம், நிறைய வீட்டில் வந்து நைட்டு தூங்கிட்டு இருந்தாங்க, திருடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்கள் நடப்பதற்கான சிம்மராசிக்காரங்க இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் திருடு போகக்கூடிய சூழல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு. அதே நேரத்தில் யாரையும் பகைச்சிக்கூடாது. நம்ம செய்கிற சின்ன தவறுகளை கூட மற்றவர்கள் ரொம்ப பெரிதுபடுத்துவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம கூட யார் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்ககிட்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். நம்ம ஹையர் அஃபிஷியல் இருக்காங்கன்னா அவங்ககிட்டயும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். ஏன் அப்படின்னா இந்த நேரத்தில் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க நிறைய. வந்து அவங்கள சுற்றி இருக்கிறவங்களே அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ அதில் சுற்றி இருக்கிறவங்க பயங்கரமான பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, நமக்கு எதிராக இருக்கிறவங்ககிட்ட ஒரு மாதிரி நம்மளை பற்றி சொல்லி நம்மளை பற்றி விஷயங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். அதனால் வந்து யாரையும் முழுமையாக நம்பாதீங்க. எந்த விஷயத்துலையும் யார்கிட்டையும் கோபப்படாதீங்க. எல்லார்ட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. ரொம்ப பொறுமையாக இருங்க. ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு செயல்படுறது. எந்த விஷயத்தை செய்யறதுக்கும் ஒரு தடவை யோசிச்சுட்டு இதனால் பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படின்னு யோசிச்சுங்க. சில நேரங்களில் மன அழுத்தம் அதிகமாகலாம். அதாவது வந்து எப்பயுமே சில விஷயங்களில் வந்து நம்ம செஞ்சு தப்பாக போகிறத விட அந்த விஷயத்தை செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஸோ அந்த நேரத்தில் பொறுமையை காக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த விஷயத்திலிருந்து வெளிவருவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம பொதுவாக வந்து கண்ணாடி உடைக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணாடியெல்லாம் உடைச்சிட முடியாது இல்லையா? அதனால் வந்து இந்த கண்ணாடி கடைகளில் இந்த ஃப்ரேம்லாம் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் போடுறாங்களே, அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம வந்து கண்ணாடிஸை வந்து சின்ன சின்ன இந்த இந்த நீட்டு கூட இந்த லெவலில் கூட கண்ணாடிஸை வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடலாம். மாதத்துக்கு ஒரு 30 இல்லை ஒரு 100 ஒரு 100 அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து தினமும் ஒரு கண்ணாடியை உடச்சிட்டே இருந்தோம்னா, காலையில் எழுந்த உடனே நம்ம ஒரு கண்ணாடி அந்த கண்ணாடியை வந்து உடச்சி டஸ்ட்பினில் போட்டுடணும். இந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு இந்த அஷ்டமச்சனியால் வரக்கூடிய பாதிப்பு முழுமையாக குறையும். முக்கியமாக வந்து மற்ற நாளில் தவறினாலும் சனிக்கிழமையில் தவறாமல் உடைக்கிறது மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் இவங்க வந்து இந்த நேரத்தில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய நன்மைகளை தரும். முக்கியமாக வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற அந்த காஞ்சிபுரம் அருகே இருக்கிற சிங்கப்பெருமாள் கோயிலில் போயிட்டு நரசிம்மரை வழிபடுறது, அப்புறம் சோளிங்கர் மலையில் இருக்கிற நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த மாதிரியான நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும். அப்புறம் அனாதை இல்லங்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் சனிக்கிழமையில அன்னதானம் பண்ணுவது மிகப்பெரிய நன்மைகளை நிச்சயம் ஏற்படுத்தும்.